வணக்கம். SR7 TV செய்திகள். போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு. ஊர்வலமாக வந்து சாலை மறியல் ஈடுபட்ட 100க்கும் மேற்பட்ட போராட்டக்காரர்கள் கைது. கும்மிடிப்பூண்டி புதிய பேருந்து நிலையத்தில் மத்திய அரசை கண்டித்து பல்வேறு கட்சிகள் இணைந்து மறியல் போராட்டம். மத்திய அரசின் தொழிலாளர் வினோத, மக்கள் விரோத கொள்கைகளை எதிர்த்து நாடு தழுவிய போராட்டமானது இன்று நடைபெற்று வருகிறது. அதன் அடிப்படையில் திருவள்ளூர் மாவட்டத்திற்கு உட்பட்ட கும்மிடிப்பூண்டி புதிய பேருந்து நிலையத்தில் கம்யூனிஸ்ட் கட்சியின் இடதுசாரிகள், காங்கிரஸ் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் இணைந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு மத்திய அரசை கண்டித்து கண்டன முழக்கங்களை எழுப்பி வந்தனர். இந்த போராட்டத்தின் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக போராட்ட களத்தில் 50க்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டுள்ளதால் பதட்டமான சூழல் நிலவி வந்தது. திடீரென போராட்டக்காரர்கள் சாலை மறியல் ஈடுபட்டனர். அவ்வாறு சாலை மறியல் ஈடுபட்ட 100க்கும் மேற்பட்ட போராட்டக்காரர்களை போலீசார் சிறைப்பிடித்து தனியார் மண்டபங்களில் தங்க வைத்துள்ளனர். செய்திகளுக்காக பொன்னேரி ரிப்போர்ட்டர் பாலாஜி.
மகாத்மா காந்தி தேசிய கிராம வேலை உறுதியளிப்பு சட்டம், 100 நாள் வேலை திட்டம், விவசாய தொழிலாளர் சங்கம், இடதுசாரி கட்சிகள் எல்லாம் போராட்டம் நடத்தணும். திமுக கட்சியை
நாடு தழுவிய போராட்டம். நாடு தழுவிய போராட்டம். மோடி அரசை கண்டித்து, மோடி அரசை கண்டித்து, மோடி அரசை கண்டித்து, மோடி அரசை கண்டித்து, பிஜேபி அரசை கண்டித்து, பிஜேபி அரசை கண்டித்து, தொழிலாளர் விரோத, தொழிலாளர் விரோத நடவடிக்கை கைவிட. மறியல் போர், மறியல் போர், மறியல் போர், மறியல் போர், மறியல் போர்.
ஐயா, கொஞ்சம் பின்னாடி வந்துடுயா. கொஞ்சம் பின்னாடி கவர் ஆவாங்க எல்லாரும்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு.
தமிழக அரசு.
சார் வண்டியா?
மோடி அரசு, மோடி அரசு.
உட்காரு உட்காரு உட்காரு.
பேரே 100 நாள் வேலை, ஆனா 40 நாள் வேலை கூட கொடுக்கல. கடந்த 3 மாசமா அந்த வேலை.